ஏ அப்படியே நிக்கட்டும், கேப்ல நிக்கட்டும்.
ம்
இங்கிட்டு பார்த்து பாய்.
ம் சரிம்மா. ம் போட்டேன். நல்லா வருதுங்க. மெதா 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 மெதா.
எங்க வாழ பாதையில லேசா இறங்கி மாடு பூச்சி
ம் மெதா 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 மெதா. நடைபெற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஐந்து வண்டிகள். இது என்ன பேரில் வந்துருக்கு?
என்ன பேர்ல பாத்தீங்க?
முதலாவதாக காலக்கம்மாய் வீரபாலா, இரண்டாவதாக அழகாபுரி சோலைச்சாமி.
பேப்பர் பேப்பர் அங்க ஓட்டு வந்தாங்க.
ஆ விடு விடு விடுவோமா? இறக்கி நிப்பாட்டு, இறக்கி மானலாம் இறங்கி இறக்கி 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 இறக்கி. போலாம் முன்னாடி போயிரு. ஓட்டு ரைட் முன்னாடி போ. நடைபெற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஐந்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக காலக்கம்மாய் வீரபாலா, கொட்டகுடி எலிப்பாண்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக அழகாபுரி சோலைச்சாமி.
விடுவோமா? ஒன்ன விடு.
போடு, ஆள் போடு, வரிசையா போடு.
ஒரு ஊரே வருது. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் ஐந்து வண்டியில் தற்சமயம் முதலாவதாக காலக்கம்மாய் வீரபாலா, கொட்டகுடி எலிப்பாண்டி இணைந்து முதலாவதாக.
மூக்கு கேட்டுக்கிட்டே போயிருக்கு ஒரு மூட்டை சொன்ன மாதிரியே வண்டியிலே தண்ணி கிடக்கு. உண்மையில அலஞ்சிருவாங்க.
போட்டு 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 விடு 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 போட்டு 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 போட்டு.
இதுலயும் மாடு போயிருந்துச்சு. வேற மாடு.
ஆ மெதா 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 மெதா
வாப்பா வாப்பா வாப்பா, மாடு மேல போயிருக்கான்.
மெதா மெதாப்பா மெதாப்பா. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் ஐந்து வண்டியில் தற்சமயம் முதலாவதாக கொட்டகுடி எலிப்பாண்டி, காலக்கம்மாய் வீரபாலா இணைந்து முதலாவதாக. கடுமையான போட்டத்துக்கு பின் இரண்டாவதாக கட்டாயம்பட்டி ஹரி பிரதர்ஸ், பூண்டி சின்ன சின்னடக்கி அம்மன் துணை. மூன்றாவதாக அழகாபுரி சோலைச்சாமி. நாங்கள் பார்த்தவரை நான்காவதாக சிவகங்கை ஆவாரங்காடு மாரிக்கோனார். ஐந்தாவதாக தெற்குத்தெரு எம்எம்ஏ நண்பர்கள்.
தண்ணி போயிருக்காக்கா? கொடி கொடி
மெதுவா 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 மெதுவாப்பா மெதுவாப்பா மெதுவா நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆ மெதுவா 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 மெதுவா.
இங்க இருக்கா கொடி? இங்க விட்டுடா.
உன்னை சுத்த விடு மானே, சுத்த. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
நாளை எடுத்துட்டு போமா.
ம்
நம்ம எங்க நிக்கிறோம்? எங்கிட்டா இங்க நிக்கவா?
ம்
என்ன மூணாவது போறேன் பிடிச்சவா? நல்ல மாடு, நாளைக்கு மாடு, இந்த மாடு அப்படியே போயிரு.
திருப்பு திருப்பு, நீ திருப்பு நீ திருப்பு நீ திருப்பிக்க திருப்பி திருப்பி இந்த வாரம் நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க, ஏறிக்கிறேன்.
ஏறு ஏறு ஏறு.
மெதுவா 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 மெதுவா.
ஊரணி குறையுதுண்டா. எப்படி வருவாரு திரும்பால?
ஆ போயிடா. ஏய் மெதுவா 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 மெதுவா. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் ஐந்து வண்டியிலே தற்சமயம் முதலாவதாக கடுமையான படத்தின் முதலாவதாக கட்டையம்பட்டி ஹரி பிரதர்ஸ் பூண்டி சின்னடக்கி அம்மன் துணை. இரண்டாவதாக அழகாபுரி சோலைச்சாமி துணை. நான்கா மூன்றாவதாக காலக்கம்மாய் வீரபாலா கொட்டகுடி எலிப்பாண்டி இணைந்து மூன்றாவதாக. ஐந்து வண்டியில மூன்று வண்டிகள் தனியாக.
நடைபெற்ற பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் ஐந்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கட்டையம்பட்டி ஹரி பிரதர்ஸ் பூண்டி சின்னடக்கி அம்மன் துணை, இரண்டாவதாக அழகாபுரி சோனைச்சாமி துணை, மூன்றாவதாக காலக்கம்மாய் வீரபாலா கொட்டக்குடி எலிப்பாண்டி இணைந்து மூன்றாவதாக. நாங்கள் பார்க்கும்போது நான்காவதாக சிவகங்கை ஆவாரங்காடு மாரிக்கோனார் நான்காவதாக, ஐந்தாவதாக தெற்குத்தெரு எம்எம்ஏ நண்பர்கள். மெதா மெதா. நடைபெற்ற பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் ஐந்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கட்டையம்பட்டி ஹரி பிரதர்ஸ் பூண்டி சின்னடக்கி அம்மன் துணை. மெதா மெதா. ஓ லைட்டாக கொஞ்சம் அட்வான்ஸ் அப்படி. ஆ அப்படியே சென்டரா போட்டேன், சென்டர் நடுக்கோடு.
நல்லா இருக்கீங்களாண்ணே? வெள்ளச்சேவை என்ன பண்ணுது?
நம்ம மாடு நம்ம மாடுகளா?
ஆ மாடு வருதா மாடு. வெள்ளச்சேவை என்ன பண்ணுது?
இடத்து மாடா பூரணி பூரணியா?
வளர்த்த மாடு, வளர்த்த மாடு. ஆ வெள்ளச்சேவை என்ன பண்ணுது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
அடுத்த வாரம் கட்டுவோம்.
அடுத்த வாரமா?
நடைபெற்ற பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் ஐந்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கட்டையம்பட்டி ஹரி பிரதர்ஸ் பூண்டி சின்னடக்கி அம்மன் துணை, இரண்டாவதாக அழகாபுரி சோனைச்சாமி துணை, மூன்றாவதாக காலக்கம்மாய் வீரபாலா கொட்டக்குடி எலிப்பாண்டி இணைந்து மூன்றாவதாக. மூன்று வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகளிலே. மெதா போடு, லைட்டை போடு, லைட்டை போட்டு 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 லைட்டை கொஞ்சம் அட்வான்ஸாக ஓடிக்க. ஆ அப்படியே போடு, அப்படியே போடு. மெதா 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 போப்பா.
கடுமையான போராட்டத்தின் பின் முதலாவதாக காலக்கம்மாய் வீரபாலா கொட்டக்குடி எலிப்பாண்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கட்டையம்பட்டி ஹரி பிரதர்ஸ் பூண்டி சின்னடக்கி அம்மன் துணை. மூன்றாவதாக அழகாபுரி சோனைச்சாமி துணை. மூன்று வண்டிகள், ஐந்து வண்டியில் மூன்று வண்டிகள் தனியாக. போட்டும் போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போட்டு லைட்டாக போட்டு. மெதா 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 மெதா
ஏய் மறக்காதீங்கண்ணே.
மெதா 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 மெதா. ஐந்து வண்டிகளிலே முதலாவதாக காலக்கம்மாய் வீரபாலா கொட்டக்குடி எலிப்பாண்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கட்டையம்பட்டி ஹரி பிரதர்ஸ் பூண்டி சின்னடக்கி அம்மன் துணை. ஐந்து வண்டியில இரண்டு வண்டிகள் தனியாக. மெதா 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 போ. ஆஹா அண்ணே ஏய் வயிறு சென்ற சென்ற வேணும். மெதா போ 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 போ. பொண்ணு கோடு இருக்குல்ல, கோடு அங்கே கோடு இருந்தா இருக்கு. ஆ அப்படின்னு படிக்க படிக்க. முதலாவதாக காலக்கம்மாய், இரண்டாவதாக கட்டையம்பட்டி, மூன்றாவதாக அழகா அழகாபுரி. திரு நான்காவதாக சிவகங்கை ஆவாரங்காடு மாரிக்கோனார். போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.